அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குரு பெயர்ச்சியின் காரணமாக 15/4/2024 முதல் மிகவும் வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். வாங்க, குருவை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் நுழைகிறார். இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி குடும்ப ரீதியாக நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பிற்கு வித்திடுகிறாருங்க குரு மேசராசிக்காரர்களுக்கு. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் குரு மிக வலுவாக ரிஷபராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் பல்வேறு விதமான மாறுதல்கள் அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக ஏற்பட இருக்கிறது. நவ கிரகங்களிலே மிகவும் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்கள் இருந்தாலும் கூட சனி, ராகு, கேது மற்றும் குரு போன்ற முக்கியமான 4 கிரகநிலைகளின் அமைப்பே மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த 4 கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு என்பது மிக நீண்ட பயணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு சுமார் ஒரு வருட காலத்திற்கு இந்த ரிஷபராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான மாறுதல்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிசார மற்றும் வக்ர மாறுதல் நிகழும் போது அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த அதிசார வக்ரகதியில் சனி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் குருவின் அமைப்பில் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் குருவினுடைய சுப பார்வையில் சில தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இருப்பினும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒரு வருட காலத்திற்கு நிறைந்த முன்னேற்றத்தையும் வாழ்வில் இன்பத்தையும் ஆயுளையும் ஐஸ்வர்யத்தையும் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியான பொருளாதாரத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் குரு மிக வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வது குடும்ப வாழ்க்கையில மன நிம்மதியும் அமைதியும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக பெரிய அளவுல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை மிக அபரிவிதமாக குரு வலுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அமரும் போது உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்மராசியில் அமரும் போது சில தடைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர மற்ற இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாமே தவிர மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. குரு அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட பல்வேறு வகையான மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் உட்பட பலவற்றை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக பெற்றவராக இருக்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது குருவின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது அவர்கள் நிச்சயம் அன்பானவர்களாக இருப்பார்கள். ஏழ்மையாக இருந்தாலும் கூட பாசம் குறையாமல் மற்றவர்களின் மீது அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக திகழ்கின்றனர். அடக்கத்தையே ஆபரணமாக கொண்டு அனைத்து விதமான பணிகளையும் தான் தோன்றித்தனமாக செய்யாமல் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டதற்கு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்பதையும் அலசி ஆராய்ந்து செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது வறுமையாக இருந்தாலும் கூட தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வாழக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். மற்றவர்களுக்கு தேவையை அறிந்து பூர்த்தி செய்யக்கூடிய நபர்களாகவும் மற்றவர்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சிறந்த நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது எளிமையான வாழ்க்கையாக இருந்தாலும் ஆடம்பரமான வாழ்க்கையாக இருந்தாலும் மனநிறைவு நிறைந்து பெற்றவராக இருப்பவர் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்துல சுக்கிரன் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வதால் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மட்டும் தங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ஆனால் மற்ற 8 கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் வலுவாக இருந்தாலும் கூட எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தனி ஒருவராக நின்று உங்களுக்கு மிக அற்புதமாக மாற்றிக் கொடுப்பாருங்க. ஆனால் நவ கிரகங்களுமே சாதகமான ஒரு அமைப்பில் 8 கிரக நிலைகள் இருந்து குரு சாதகமற்று இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் அவர் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பெரிய அளவிற்குள்ள சிம்மராசியில் அமர்ந்து சிரமம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும் கூட குரு பகவான் முழு சுப கிரகமாக இருப்பதால் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பையும் கருத்தில் கொண்டு அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே நன்மை மட்டும் கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அவருடைய சஞ்சார அமைப்பு காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர நிச்சயமாக அவரிடமிருந்து ஒருபோதும் பாதிப்பு ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களின் அரசன் வானியல் அரசன் என்று குரு புகழப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குருவினுடைய பெயர்ச்சி இந்த தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உருவாகிறது. அது மட்டுமல்லாது சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் இருக்கும் போது மாறுபட்ட பலன் இருக்குங்க. குருவினுடைய நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும், குருவிற்கு பகை கிரகமாக புதன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை குரு பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் சுக்கிரனின் பார்வையில் குருவை சமகிரகமாக பார்க்கின்றனர். நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். எனவேதான் குருவினுடைய சஞ்சார அமைப்பு மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குரு உச்சம் பெறக்கூடிய இடம் கடகராசியாகவும் அதே சமயம் வலுவிழந்து நீச்சம் பெறக்கூடிய இடம் மகர ராசியாகவும் பார்க்கப்படுகிறது. அவருடைய ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீன ராசி அமைந்துள்ளன.
மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நேர்வழியில் கிடைக்க வேண்டும் என்றால் அது குருவினுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக அது பகை கிரகமான இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்தாலும் பல்வேறு வகையான மாறுதல்களை குடும்பம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலுமே தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செலுத்துகிறாருங்க. எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழ்கிறது என்பதை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அனுகூலமான அமைப்பில் அமர்ந்திருக்கும் போது ராகு ஆறிலும் சனி லாபத்திலும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே பல வகையில குடும்ப ரீதியான நன்மைகள் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும், பொருளாதார நெருக்கடிகள் விலகும். குடும்பத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை வெற்றிகரமாக மிக சிறப்பான நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. குடும்பத்தில் மனநிறைவும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கியம், திருமண முயற்சிகள் போன்றவை எதிர்பாராத நல்ல இனிமையான சுப செய்திகளாக கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். மனநிறைவும் மகிழ்ச்சியும் குதூகலமும் கொண்டாட்டமும் மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது குரு மிகவும் வலுவாக 6, 8, 10 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் நிச்சயமாக விலகும். அஷ்டம பாதிப்புகள் மிக அளவில் குறைகின்றன. சனி மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது ஜீவனஸ்தானத்தை குரு பார்ப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக வேலையை விட்டே சென்று விடலாமா என்ற மனநிலையில் ஏற்பட்ட தாக்கமானது தற்போது மாறி உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகி ஒரு சுமூகமான சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படுகிறது. பல வகையில வீரியம் குறைந்த நிலையில் ராகு விரயத்தில் இருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்துல அலைச்சல்கள் நிச்சயமாக குறையும். குருவின் அமைப்பு காரணமாக உத்தியோக ரீதியான பாதுகாப்பை உணர்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்தில் இந்த தருணத்துல புது புது பிரச்சனைகள் வந்தாலும் அவை அனைத்தையும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக சனி பகவான் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இரண்டு கிரக நிலைகளும் வலுவாக இருப்பது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களையும் அன்றாட வியாபாரம் தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் விலக்கி தன லாபத்தை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக இருக்கிறது. இந்த தருணத்தில் புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். அவை அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்த புதிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. வருமானம் உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் ஆடம்பர வாழ்க்கையில் தித்துமுட் காணக்கூடிய யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் நிறைந்திருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகள் அனைத்திலும் முன்விரோதம் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு வகையான குழப்பமான சூழ்நிலைகள் நிச்சயமாக மறைய போகிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் விரும்பிய ஆதரவு என்பது உங்களுக்கு இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். கல்வியில் சிறந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பை குரு பகவான் பெற்றுத் தருகிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் கால்நடை அபிவிருத்தியாகும். இந்த தருணத்தில் குரு மிக வலுவாக தனஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ரீதியான பணிகள் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வியாபார ரீதியான புதிய சலுகைகளை பெண்மணிகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. மேலும் இந்த குரு பெயர்ச்சியை மிக சிறந்த குரு பெயர்ச்சியாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் 24 வியாழக்கிழமை அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வு நிச்சயமாக உங்களை தேடி வரும்.